மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர்களுடைய கைகளினாலே அநேக அடையாளங்களும் அற்புதங்களும் ஜனங்களுக்குள்ளே செய்யப்பட்டது. இந்த அப்போஸ்தலராகிய சீஷர்கள் யார் என்றால், இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் என்று விசுவாசித்து பிதாவாகிய பரலோக தேவனுக்காகவும் பரலோக ராஜ்யத்திற்காகவும் தங்களை அர்ப்பணித்தவர்கள். பிதாவாகிய பரலோக தேவனை விடாமல் பற்றி கொண்டவர்கள். அவர் காட்டின வழியில் உறுதியாய் நடப்பவர்கள். அவருக்காக தங்களுடைய ஆஸ்திகளை விட்டவர்கள். அவருக்காக நிந்தனைகளையும் பாடுகளையும் அடிகளையும் காயங்களையும் வேதனைகளையும் பட்டவர்கள். இவர்களே அப்போஸ்தலர்கள். இந்த அப்போஸ்தலர்கள் பூமியில் வாழும்போதே தங்கள் வாழ்வை பிதாவாகிய பரலோக தேவனுக்கென்று அர்ப்பணித்து வாழ்ந்ததால் பிதாவாகிய பரலோக தேவன் இவர்களுக்கு அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய வல்லமையை கொடுத்தார். அதுபோல நம்முடைய வாழ்வையும் நாம் பிதாவாகிய பரலோக தேவனுக்கென்று அர்ப்பணித்து நமக்கு வருகிற எல்லா உபத்திரவங்களிலும் அவருக்காய் உறுதியாய் நிற்போம் என்றால் நாமும் சிறந்த வல்லமையுள்ளவர்களாய் மாறுவோம். God bless you.